நாங்கள் வந்து இந்த மாதிரி ஏகேஆர் ஃபியூச்சர் பிலிம்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். நேரம் இல்லாத காரணத்தால கம்மியாக பேசுகிறோம். ரூபன்கிற படம் ஐயப்பன் சார் மூலியமாக நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த படம் வர சனிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. தியேட்டரில் போய் எல்லாரும் பார்த்து எங்களுக்கு பேராதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரூபன் திரைப்படம். இத்திரைப்படத்தை இயக்குனர் மற்றும் டெக்னீஷியன், கேமராமேன், வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் ரூபன் படம் சார்பாக வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நேரம் இல்லாத காரணத்தினால நிறைய என்னை வாழ்த்த வந்திருந்த நிறைய இயக்குநர்கள், பெரியவங்க, சார்லி சார், ஏன்னா எனக்கு பேசும்போதே என்ன பேசுறதுன்னு தெரியாம போச்சு. அவ்வளோ எனக்கு பிடிச்ச ஒரு அவரு ரொம்ப ரொம்ப நான் நேசிச்ச, ஏன்னா நிறைய டிஆர் சார் படங்கள்ல எல்லாம் நான் அவரை ரொம்ப ரசிச்சதுனால இந்த படத்தை நம்ம சுருக்கமா முடிக்க வேண்டியது. ஏன்னா அடுத்தது ஷோ இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க வேண்டிய சூழ்நிலை. வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் கண்டிப்பா ஒரு கமர்ஷியல் கலந்த படமா இருக்கும். இது ஒரு சாமி படம்னு எல்லாரும் பதிவு பண்றதுனால கண்டிப்பா இது அப்படி கிடையாது. நீங்க சமீபத்துல காந்தாரா, அனுமான் போன்ற படங்கள் வரிசையில கண்டிப்பா இந்த படம் இடம் பிடிக்கும். ரொம்ப நல்ல கமர்ஷியலோட இந்த படத்தை ஒரு தெய்வீகமா நாங்க எடுத்திருக்கோம். இந்த தயாரிப்பாளர்கள் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட் பண்ண விதம் பெரிய விஷயம். ஏன்னா சார்லி சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய சேலஞ்சிங் என்னன்னா, சினிமாவில ஒரு சின்ன பட்ஜெட் கொடுத்துட்டு அதுல ஒரு பெரிய விஷுவல் காட்டுறதுன்றது ஒரு சவாலான விஷயம். நான் அந்த பெரிய விஷுவல் பண்றதுக்கு நான் படிச்ச நாவல் எனக்கு என்ன சொல்றேன், என் கையில கேமரா மட்டும் கொடு, எனக்கு அது போதும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒண்ணுதான் நான் பேசுற ஆயுதமா எல்லா இடத்துலையும் பார்க்கப்படுது. அதனால அந்த ஆயுதத்தை என்கிட்ட கொடுத்துட்டாங்க, நான் ஓடிட்டே இருந்தேன். அதனால thank you.
Arumugam அண்ணன், கார்த்தி அண்ணன், ராஜா அண்ணன், அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன்.
இந்த படம் வந்து ஐயப்பன் சார் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரூரில் தான் மீட் பண்ணுறோம். ஒரு மீட்டிங்கில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. இவங்க ஃபர்ஸ்ட் பேனர் இந்த படத்தில் பண்ணுறது நாங்கள் ஐயப்பன் படம் தான் பண்ணோம், எங்களுக்கு அந்த பேட்டர்னில் சொல்லுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாரை வச்சு ஹீரோவாக பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஐயப்பன் சார் உங்கள் சைடில் யாருன்னா இருக்காங்கன்னா அப்போ ஆறுமுகம் அண்ணன் சொன்னார், என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு பண்ணுங்கன்ட்டு. என்னை பார்த்தோன்னே ஓகே சொல்லிட்டாரு. ஐயப்பன் சாருக்கு ரொம்ப thanks. இந்த படம் நிறைய RISK எடுத்து பண்ணோம். தருமபுரி மாவட்டம் வத்தல்மலைன்ற ஒரு வில்லேஜில் தான் பண்ணோம். ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான் அந்த இடம். ஒவ்வொரு டைம் எப்போ யானை வரும் என்ன வரும்னே தெரியாது, அந்த மாதிரி தான் ஷார்ட்டெல்லாம் பண்ணோம். ஒரு நாள் ஒரு ஷூட்டு பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு யானை வந்துடுச்சு. அப்போதான் ஊர் ஜனம்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரி யானை வந்துடுச்சு, அந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்ட்டு. அங்கேருந்து கிளம்பி வந்தோம். நானும் ராஜாவும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போதே நாங்கள் ஆண்டி வேலி யானை எங்களை மடக்கிடுச்சு. அப்போ எதிரில் ஒரு பைக்கில் வந்து ஒரு இடத்துல நிற்க சொல்லிட்டு எல்லா வண்டியும் வந்த பிறகு தான் அனுப்புனாங்க. நிறைய RISK எடுத்து பண்ணோம். ஐயப்பன் சார் பற்றி சொல்லணும். இந்த படத்தில் நான் மரம் ஏறுற சீனு, மலை ஏறுற சீன்லாம் இருக்கும். மரம் ஏறினதில் கூடுவார், ஜி வாங்க இங்க இந்த மரத்தை ஏறணும்னு சொல்லுவார். எப்படி சார் ஏறுறதுன்னு சொன்னால் உடனே அவரே ரோப் போட்டு ஏறி காட்டி இறங்கிட்டு இதே மாதிரி ஏறுங்கன்னுவார். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். கேமராமேன் சாரும் அப்படிதான். ஒரு ட்ரோனில் ஒரு ஷாட் எடுக்கிறோம், நம்ம மலை ஹீல்ஸில் போவோம் மேலே, அவங்க கீழே இருந்தே பண்ணலாம். கேமராமேன் சாரும் ஐயப்பன் சாரும் கூடவே என் கூடவே வந்து எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாமே பண்ணாங்க. மீடியா நண்பர்கள் இந்த படத்தை நல்ல விதமாக சொல்லி எங்கள் ஓன் டீமையே சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றணும். நான் 8 வருஷமா இந்த ஃபீல்டில் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் வரலாம் வரலான்னு. இவங்க மூலயமா இன்னைக்கு இந்த படத்தில் ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்ல பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
நன்றி sir, we are really so proud for your presence.
அத்தனை பெரியவர்களுக்கும் நான் மிகைப்படுத்தி சொல்லலை, ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மையை சொல்றேன். எனக்கு பர்சனலா எத்தனை முறை கடல் அலைகளை பக்கத்திலிருந்து பார்த்தாலும் திகட்டவே திகட்டாது. எப்பொழுதுமே எனக்கு அது மகிழ்ச்சி. பெரிய மலை அடிவாரத்தில் நின்றுகிட்டு வியாபித்திருக்கும் உயர்ந்து நிற்கும் அந்த மலையை எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு அலுப்பே தோன்றாது. அது ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது திரும்ப திரும்ப எத்தனை முறை சந்தித்தாலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. இப்படி அடிக்கடி நினைத்த மாத்திரத்தில் பார்த்த மாத்திரத்தில் உற்சாகத்தை கொடுப்பது எனக்கு பர்சனலா நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவற்றுள் மிக முக்கியமான ஒன்று ஒன்றாய் கலந்து பணியாற்றும் என் ஊடக நண்பர்களுக்கு எத்தனை முறை பார்த்தாலும் நான் மிகவும் மகிழ்கின்றேன். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அது பெரிய படம் அப்படிங்கிற பாகுபாடு வந்து எடுக்கக்கூடிய படத்திலேயோ போடக்கூடிய பட்ஜெட்லேயோ கிடையாது. படம் வெளியீட்டிற்கு பிறகு மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க, இது எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறது, அதை பொறுத்து தான் அந்த படம் பெரிய படமாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் ரூபன் படம் மிகப்பெரிய வெற்றி படம். ஒரு பெரிய பெக்குலியாரிட்டி இருக்கு. ரூபன்கிற திரைப்படம் வந்து எனக்கு நிறைய என்னுடைய பர்சனலா நிறைய விஷயங்களை அலசி ஒரு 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 சுய விமர்சனத்திற்கு உட்படுத்தி கொண்ட படம். ஒரு நாள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கேர்ஜியா கார்டன்ல ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. நானும் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு ரொம்ப I'm doing the lead role at that time. So அதனால அந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருந்தது. கேர்ஜியா கார்டனுடைய ஃப்ரண்ட் சைடு சார் ஒரு படத்துடைய பேட்ச் ஒர்க்கு ஒரு 1 hour பண்ணுவாங்க சார். அவங்க போனதுக்கு பிறகு நம்ம ஷூட்டிங் மறுபடியும் அந்த பக்கம் நடக்கும் அப்படின்னு எங்க டைரக்டர் சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பரபரப்பா வந்தாங்க. திடீர்னு அந்த பக்கம் ஃப்ரண்ட்ல அமைதியா இருந்தது. என்னங்க ஒரு 1 hour shooting நடக்கிறதா சொன்னாங்களே, அந்த சைடு ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னா, ஆமா சார், சிந்து பைரவின்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது. ஓ அது எங்க படம் ஏன் அப்படின்ட்டு நம்ம டைரக்டர் இருப்பாங்களே அப்படின்ட்டு ஆர்வமா போய் பாக்குறதுக்காக போனேன். என்னடா இன்னைக்கு உன் படம் இது நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு 1 hour இந்த ஒர்க்கு நான் எடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னாரு. எப்படா இருக்க அப்படின்னு டைரக்டர் என்னுடைய ஆசான் கே பாலச்சந்தர் ரொம்ப தட்டி கொடுத்து விசாரிச்சார். சார் நல்லா இருக்கேன் சார். சார் இந்த படத்துல நான் இல்லையே இல்லையே சார் அப்படின்னு. சும்மா சும்மா அப்படிலாம் கேட்காத, சி நீ கொண்டு சொல்லு. ஐயப்பன் சார், சில இயக்குனர்கள் உதாரணமா சார் அவர் நல்லா ஜம்ப் பண்ணுவார் சார். அப்படின்னு எங்க ஜம்ப் பண்ணுங்க அப்படின்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணிடுவார். ஆனா அவங்க பிரமாதமா விசில் அடிப்பாங்கண்ணே, எங்க விசில் அடிங்க அப்படின்னா விசில் அடிச்சிடலாம். சார் இவங்க சூப்பரா பாடுவாங்க சார் அப்படின்னா பிரமாதமா பாடி காட்டிடலாம். சார் இவர் பிரமாதமா டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா மிக மிக வேதனையான விஷயம், தன் கனவை செல்லுலாயில பதிவு பண்ற வரைக்கும் ஒரு இயக்குனர் அடையாளம் காணப்பட மாட்டார்.
நண்பர்களே, இந்த ஐயப்பன்கிற படைப்பாளி தலை சிறந்த இயக்குனர், மிக பிரமாதமான இயக்குனர். அவருக்கு இந்த திரைப்படத்திற்கு பிறகு மட்டுமல்ல, என்றும் சினிமாவில் சாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனைக்குரிய இயக்குனர். ஏன் இவ்வளவு அழுத்தமாக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நான் எத்தனையோ எண்ணற்ற இயக்குநர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறையருளும் என்றென்றும் காத்து இந்த ரூபன் திரைப்படம் வெற்றி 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 என்று பறைசாற்றும் நிச்சயமாக உறுதி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நம்ம வந்து ஒரு டிவோஷனல் சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது யாராவது ஒரு கீரை கட்டு வச்சு இப்படி இப்படிலாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி என்னோட ரோல் இதுல சுத்தமா இல்லை. ஆல்தோ என்கிட்ட டைரக்டர் சார் வந்து டிவோஷனலா இருக்கும், ஒரு தெய்வம், ஒரு ஆன்மீக சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னப்போ இந்த ஒரு காட்சி இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் நான். இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த ஒரு ஃபேஸாக தான் நான். ஸோ இதுல வந்து அவருக்கு வந்த கஷ்டம் காட்டுல அப்புறம் மலையில அப்படியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான ரொம்ப டேஞ்சரஸான சீன்ஸ் நீங்க பண்ணீங்க. நான் ஷூட் பண்ண போகும்போது என்னை மோஸ்ட்லி அந்த வீடு அந்த கிராமத்துக்குள்ளேயே தான் நாங்க ஷூட் பண்ணோம். ஸோ அந்த வகையில நான் சேஃபா இருந்தேன். பட் அங்கேயுமே நிறைய ஜாதி பிரச்சனை எல்லாம் பார்த்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு கூட டோர்ல நிறுத்தி கேட்பாங்க, நீங்க என்ன ஜாதி? இல்ல இல்ல இங்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீங்க அங்க போங்க. கடவுள் புண்ணியத்துல மேக்கப் பண்ணா thank you. அவர் வந்து அந்த வீட்டுல சேம் அதே ஜாதின்றதுனால அவர் பேசி சொன்னாரு, என் தங்கச்சி தான்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ண விடுப்பா, கொஞ்சம் உட்காரட்டும்பா 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லி அங்கதான் அப்படிதான் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு நாங்க போராடி இருக்கோம். ஒரு வீட்டுல கூட ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்க போராடணும்.
ரூபன் ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட படம், ஐயப்பன் சம்மந்தப்பட்ட படம். ரெண்டு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு பெரிய கடவுள் அவரு. சார் சொன்ன மாதிரி, டேரக்டர் சார் சொன்ன மாதிரி விஷுவல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் ஏற்கனவே என்னை தனியாக சந்திச்சு நாங்கள் டீசர் ட்ரெய்லர் காட்டினாங்க. அதை விட இங்கே ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப, அந்த சிஜியோட பார்க்குறப்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. மொத்த டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நல்ல ப்ரமோஷன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தா இது வந்து ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பை பெற வேண்டிய ஒரு படம். இன்னும் 2 நாள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு அப்புறம். எலெக்ஷன் அன்னைக்கு ரிலீஸ் இல்லை சார்? கரெக்டா? எலெக்ஷனுக்கு அடுத்த நாள் ரிலீஸ். ஸோ மக்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்கணும். இந்த மாதிரி படங்கள் பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்குன்னு கொண்டு போய் சேர்க்கணும். அது இந்த டீம் தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் ப்ரமோஷன் அதிகமாக பண்ணுங்க. குழந்தைங்களெல்லாம் உள்ள கூப்பிட்டு வந்து பார்ப்பாங்க. ஃபாரஸ்ட்ல எடுத்திருக்கீங்க, விஷுவல்ஸ்ல வந்து புலி இருக்கு. ஐயப்பனோட விஷுவல்ஸ்லாம் அந்த ஃபயர்ல பாக்குறப்ப, அந்த நெருப்பின் வடிவத்துல பாக்குறப்ப நிஜமாலே கூஸ் பம்ப்ஸ் இருந்தது. ஸோ குழந்தைங்களை உள்ள கொண்டு வந்து பார்ப்பாங்க இந்த படம். மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிகமாக சேர்க்க வேண்டியது இந்த டீமோட வேலை. ஸோ இந்த இடத்துல நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அண்ட் அப்புறம் பத்திரிகையாளர்களுக்கு படம் பார்த்துட்டு படத்தை விமர்சனம் எழுதுறப்ப கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. புது டீம் இவங்க புதுசா வந்திருக்காங்க சினிமாக்கு. ஹீரோ இப்பதான் அப்கமிங்ல இருக்காரு. அவர் விஷுவலா அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்காரு. இங்க ரொம்ப சாஃப்டா இருக்காரு பார்க்க, விஷுவலா கிராண்டா இருக்காரு. மியூசிக்கும் அவங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்குமோ அந்த பட்ஜெட்ல பண்ணியிருக்காங்க. டேரக்டரும் ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு. ஸோ கிராஃப்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஸோ நீங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த படம் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு அவனுக்கு தான் தெரியும். அவன் எங்கேயோ ஒரு கிராமத்துல இருந்து வந்து இங்க கஷ்டப்பட்டு ஒரு ஃபர்ஸ்ட் படம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த நீங்க இந்த மேடையில பேசின இயக்குனோட முதல் படத்துலயும் கிராஃப்ட்னா என்ன அது மக்கள் பார்த்து அவங்க பாராட்டி தான் அவர் வந்து வந்திருக்காரு. அப்புறம் ஸ்டேஜில் வந்து இங்க வர படங்களுக்கு எல்லாம் கிராஃப்ட் இல்லைன்னு சொல்றது ரொம்ப தப்பு. ஸோ பத்திரிகையாளருக்கு நான் ஒரு கோரிக்கையா இதை வச்சுக்கிறேன். ஸோ கிராஃப்ட் அப்படின்ற விஷயம் வந்து அவங்க வளர வளர பட்ஜெட் வளர வளர அவங்களோட கிராஃப்டும் வளர செய்யும். அதை தாண்டி விஷுவலா கிராஃப்டை தாண்டி மக்களுக்கு என்ன சொல்ல போறோம் அந்த படத்துல அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம ஒளிப்பதிவாளர் பாலுமகேந்திரா சார் சொல்லியிருப்பாரு. நீ எந்த பேனல் அந்த வலதுசாரி சிந்தனை படங்களை தான் அப்படி அப்பப்போ கவுண்டர் பண்ணி பேசுவாங்க. ஸோ இங்கேருந்து வளர்ந்து வர வலதுசாரியிலேருந்து இப்போதான் சினிமா பேச ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதே வந்து இங்கேயே அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அதை கலாய்ச்சிட்டு பேசுறது வருத்தமா இருக்கு. அது நீ உங்க வேலையை பாருங்க, எங்க வேலையை பாக்குற, எதுக்கு பயம், எதுக்கு மேலே போட்டு எப்ப பார்த்தாலும் அந்த 100 முகங்கள்ல தான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லி அதை வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டியா? அதெல்லாம் நீங்க உங்க வேலையை பாருங்க. இங்க படம் பண்றவங்க இங்க படம் பண்றோம். மக்கள் வந்து எது நல்ல படமோ அதை வந்து மக்கள் பார்க்க போறாங்க. ஸோ கிராஃப்டை பத்தி சினிமாக்குள்ள பேச வேணாம், பத்திரிகையாளர்கள் பேசட்டும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு. அண்டு அன்னைக்கே வந்து சூப்பர் ஸ்டார் பத்தியும் அன்னைக்கு ஒரு நக்கலான கமெண்ட் இருந்தது. அது பார்க்க ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்னா அவர் வந்து படம் கொடுக்கலன்னா இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி நீங்க வந்து இப்படி ஒரு ஆளா உருவாயிருக்க முடியாது. ஸோ அவரை வந்து அரசியல் தெரியாம தான் வந்து படத்தில் நடிச்ச மாதிரி அவ்வளோ நக்கல் நையாண்டி பண்ணதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்தது பார்க்க. எங்களையாவது சித்தாந்த ரீதியா இருக்கிறீங்க, அவர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை வளர வச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய அவர் ஆன்மீகவாதி. அவர் எல்லாருக்கும் பிடிக்கும் அவர். இந்த சமீப காலமா தான் அவரை பத்தி நிறைய விமர்சனம் வர ஆரம்பிச்சது. அது காரணம் எல்லாம் உங்களுக்கே தெரியும். அவர் அன்னைக்கு அவ்வளவு நக்கலா நையாண்டி பண்ணி சிரிச்சதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது பார்க்க. சுத்தமா எனக்கு முதல் படம் கொடுத்த ரிச்சர்ட் சார் வந்து எனக்கு நான் பழைய பட்ட சரியா போனதுக்கு அப்புறம் திரௌபதி பண்றப்ப ரிச்சர்ட் சார் எனக்கு வந்து ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாரு. அவரும் அப்போ வளர்ந்து அவரு நிறைய படங்கள் பண்ணி அவரு வெற்றியாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஹீரோ. அந்த நிலைமையிலேயே எனக்கு வந்து ஃப்ரீயா நடிச்சு கொடுத்து அப்படிதான் நான் திரௌபதி உருவாங்கினேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அவருக்கு நன்றியோட தான் இருக்கேன். எந்த மேடைக்கு போனாலும் அவருக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன். ரிச்சர்ட் சாரால தான் நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்தேன். நான் ரிச்சர்ட் சாருக்கு சொல்ற நன்றி வந்து நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் லெவல்ல இருக்க ஒருத்தருக்கு அந்த நன்றி கொடுக்க மாட்டீங்களேன்னு நினைக்கிறப்ப உங்க கேரக்டரா தான் ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க சினிமாவில், அது வந்து தப்பு. அது வந்து அதையான கலையை பண்றது தான் எனக்கு தெரிஞ்ச கிராஃப்ட். என்னோட படம் அரியலூர்ல இருக்க பிரச்சனையை பேசும், விழுப்புரத்துல இருக்க பிரச்சனையை பேசும், கடலூர்ல இருக்கிற பிரச்சனையை பேசும், சிமெண்ட் ஃபேக்டரியில அந்த மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பேசும், விழுப்புரத்துல இருக்க பெண்கள் காலேஜுக்கு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுல என்ன பிரச்சனைன்னு பேசும், சேலத்துல இருக்க பெண்களுக்கு வந்து ஆன்லைன்ல எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து அவங்கள வந்து அவங்களோட வறுமையை பயன்படுத்தி ப்ராஸ்டிடியூஷனுக்குள்ள கொண்டு போறாங்கன்னு பேசுவோம். ஸோ அதுதான் இந்த மண்ணுக்கான கிராஃப்டா நாங்கள் நினைக்கிறது. இன்னும் தோணுச்சு நிறைய இதுல தப்பா கூட இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சாரலுக்கு எதிராக திருப்பி போட்டு போவாங்க இதை வச்சு. நான் அந்த மாதிரி ஆள்லாம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ நான் வந்து அதை ஸ்ட்ரைட்டா பேசுவேன், கரெக்டா பேசுவேன்னு நினைக்கிறேன். எப்படியும் நான் வரதான் போகுது என்னென்னமோ கமெண்ட்லாம். என்ன பண்ணாலும் எப்போ தேவையோ நான் வந்து இதெல்லாம் பேசுவேன், சினிமாலையும் இதெல்லாம் பேசுவேன். ஸோ நான் இருக்கிற வரைக்கும் நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பேசிட்டுலாம் இருக்க முடியாது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து படம் பண்ணுங்க. இதுல நடந்த தப்பெல்லாம் சரி பண்ணிட்டு அடுத்த படம் பெருசா ஹிட் கொடுங்க. இந்த டீமுக்கு, மியூசிக் டைரக்டருக்கு, கேமராமேனுக்கு, டேரக்டருக்கு, ஆர்ட் டைரக்டருக்கு, ஒர்க் பண்ண அத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் கேமராமேன், இந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Thank you.